Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்ட் டேஸில் நிறைய குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் பார்த்திங்க அப்படின்னா வயிற்றுப்போக்கு அப்படின்றது ஏற்பட்டுட்டு இருக்கு. இதுக்கான காரணம் என்ன, இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பொதுவாக வயிற்றுப்போக்கு ஏற்படுறதுக்கான காரணங்கள் அப்படின்னு என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்ததில் அவங்க சொல்லியிருக்க விஷயங்கள் என்னென்னு பார்த்தோம்னா, சுற்றுப்புற சுகாதாரம் இல்லாத இடங்களில் வசிப்பவர்கள், ரொம்ப வந்து டர்ட்டியாக இருக்கிற இடம், அந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப குப்பைகள் போடுற இடமா இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி இடத்துல இருக்கிறவங்களுக்கு வயிற்றுப்போக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா, சுத்தம் இல்லாத நீரை குடிப்பவர்கள், ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டவர்கள், தாய்ப்பால் சரியாக பெறாத குழந்தைகள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள், நீண்ட கால நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள். இப்படி தான் வந்து ஒரு 5-6 சிம்டம்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்க, இந்த மாதிரியாக ஏற்கனவே இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வயிற்றுப்போக்கு அப்படின்ற பிரச்சனை வந்து சீக்கிரமாகவே அஃபெக்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நமக்கு பொதுவாக எல்லாருக்கும் ஜென்ரலாக தெரிஞ்ச விஷயம் எதனால் வயிற்றுப்போக்கு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஃபுட் பாய்சன், ஏதாவது வந்து கெட்டுப்போன பொருளோ இல்லை வந்து அந்த கெட்டுப்போன பாக்டீரியா இருக்கிற பொருளை சாப்பிட்டாலோ நமக்கு வயிற்றுப்போக்கு வரும் அப்படின்றது காமனாக எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதை தவிர்த்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சூடு உடம்புல வந்து சூடு அதிகமாகிடுச்சு அப்படின்னா வயிற்றால போகும் அப்படின்ற மாதிரி பெரியவங்களாம் சொல்லுவாங்க, கரெக்டாக? ஸோ இப்போ இந்த ரீசன்ட் டேஸில் வந்து நிறைய பேருக்கு வயிற்றால போகிறதுக்கு இப்போ இந்த லாஸ்ட்டாக இந்த 1 வீக்காக இருந்த வந்து அந்த வெப்ப அலைகள் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அதிகமாக இருந்த காரணத்தினால கூட நிறைய பேருக்கு வந்து வயிற்றுப்போக்கு அதிகமாக ஏற்படுது. இதுக்கான ட்ரீட்மெண்ட் பார்த்திங்க அப்படின்னா, நீங்கள் நார்மலாக பெரியவங்களுக்கு வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகலை, பட் சின்ன குழந்தைங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா நிறையா அதை 3-4 தடவை வந்து ஒரே நாள்லேயே வந்து டிசென்ட்ரி ஆகிடுது. ஸோ அந்த மாதிரி ஆகும்போது அவங்களுக்கு என்ன படுது அப்படின்னா, உடம்புல இருக்கிற தண்ணி சத்து குறையுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து அந்த தண்ணி சத்துனால தண்ணி சத்து ஆட்டோமேட்டிக்காக குறையும் போது அதில் இருக்கிற சாப்பாடு நம்ம ஃபுட்டை எடுத்துக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ஃபுட்டு எடுத்துக்கும் போது ஃபுட்டு டைரெக்டாகவே வந்து வெளியில் போயிடுது. நமக்கு உடம்புக்கு தேவையான சக்தியை கொடுக்கறதுக்கான ப்ராசஸ் எதுவுமே நடக்கலை. ஸோ ஃபஸ்ட்டு மெயின் பாயிண்ட் வந்து தண்ணி சத்து குறையுது. செகண்ட் வந்து நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருட்கள் அப்படியே டைரெக்டாக வெளில போகிறதுனால உடம்புக்கு தேவைப்படுற சத்து எதுவுமே கிடைக்காது. ஸோ சத்து எதுவும் கிடைக்கல அப்படின்னா ஆல்ரெடி நம்ம உடம்புல என்ன சத்து இருக்கோ அதை வந்து திரும்பவும் அதை ரீயூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து ரொம்ப வந்து உடம்பு சீக்கிரம் வந்து டயர்டாகிடும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து இப்போ நிறைய குழந்தைகள் வந்து பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து WHO வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜென்ரலாக வயிற்றுப்போக்கு இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு அதுக்கு உங்களுக்கு வந்து தேவைப்படுற juice, natural juice, not artificial ஜூஸ்லாம் கொடுக்கக்கூடாது, நேச்சுரல் ஜூஸ் கொடுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு ORS கொடுக்கலாம். இந்த மாதிரியான நீர் ஆகாரம் சம்மந்தப்பட்ட உணவுப் பொருட்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ இப்போது உங்கள் வீட்டில் யாருக்காவது அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா மறக்காமல் ஹாஸ்பிட்டல் போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுங்க. இந்த பிரச்சனைக்கான மெயின் ரீசன் வந்து அதிகமாக இப்போது போன வீக்கில் நடந்த வெப்ப அலைகள் தான் காரணம் அப்படின்ற மாதிரியான என்னோடய சஜஷன். நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி ஏற்பட்டிருந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன பாதிப்பு இருக்கலாம் அப்படின்றத கமெண்ட்டில் போடுங்க. Thank you for வாட்சிங். பாய்.